Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது Tamil நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சவுதி அரசு சார்புலையும் சவுதி வானிலை ஆய்வு மையம் சார்புலையும் கனமழைக்கான ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. அடுத்த ஒரு வாரத்துக்கு, அடுத்த செவ்வாய்க்கிழமை வரைக்கும் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அவங்களோட கணிப்பு, ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. பொதுமக்கள் நீங்க பாதுகாப்பான இடங்கள்ல இருங்க, தேவையற்ற பயணங்களை வெளியில போறதை தவிர்த்துருங்க அப்படின்னு அந்த எச்சரிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்ப சவுதி அதை சுற்றி இருக்கக்கூடிய பல நகரங்கள்ல ஒரு கனமழை, கனமழையினால பல இடங்கள் மிதக்கக்கூடிய இடங்கள், கார்கள்லாம் மிதந்து வரக்கூடிய அந்த காட்சிகள், அந்த வீடியோக்கள் எல்லாமே இன்னைக்கு சோசியல் மீடியாவில பெரிய அளவுல பார்க்க முடியுது. அதுலயும் குறிப்பா நிறைய பேர் சில வீடியோக்கள் பரப்பி மக்காவே மூழ்கி போயிருச்சு, மக்காவே ஃபுல்லா ஸ்தம்பிச்சு போயிருச்சு, வெளியில இருந்து யாருமே உள்ள அலோவ் பண்றது இல்ல, உள்ள இருக்கக்கூடிய அங்க உம்ராவுக்காக வந்திருக்கக்கூடிய பயணிகள் அவங்க எல்லாருமே வெளியே வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியான பல செய்திகள் இன்னைக்கு சோசியல் மீடியாவிலையும் பல வீடியோக்களும் வந்திருக்கிறத பார்க்க முடியுது. அங்க உண்மையிலேயே சவுதியில குறிப்பா மக்காவுல என்ன கள நிலவரம் அப்படிங்கிறத அந்த வீடியோல சுருக்கமா பார்க்க போறோம். முதல் அங்க மழை உண்மையில அங்க கனமழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. அது ஜெத்தா மாதிரியான பல பகுதிகளில் மழை பெஞ்சிட்டு இருக்குது. இப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த மழையினால கார்கள்லாம் மிதந்து வரக்கூடிய காட்சிகள் சோசியல் மீடியால பெரிய அளவுல வைரலா இருக்கு. முதல் இந்த வீடியோ பாருங்களேன், தெரியும்.
بالكامل. الجمس اندفن. لا إله إلا الله.
உண்மையாவே ஒரு கனமழை தான். பெரிய அளவுல அங்க இருக்கக்கூடிய தாழ்வான பகுதிகள் எல்லாமே கார்கள்லாம் மிதக்கக்கூடிய அளவுக்கு, கார்கள்லாம் அடிச்சுட்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு கனமழை பெஞ்சிட்டு இருக்குது. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்த்தது வந்து இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா மக்காவுடைய தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அல் அவாலியுடைய பகுதி, அதே மாதிரி ரியாதுடைய பல பகுதிகளில் அல் பஹா, தபூக், இது மாதிரியான பல இடங்கள்ல கனமழை பெஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் ஊடகங்கள்ல வந்து செய்திகள் வரதை பார்க்க முடியுது. இன்னும் இப்ப சவுதி பிரஸ் ஏஜென்சி அவங்களுடைய சார்பில் இருந்து சொல்றாங்க, அல் ஜவுஃபுடைய பகுதிகளில் பல மக்கள் உள்ள சிக்கிக்கிட்டாங்க. ஒரு தாழ்வான பகுதி, அங்க பல மக்கள் உள்ள சிக்கி இருக்கிறாங்க. அவங்களை மீட்கிறதுக்கான மீட்பு படைகளுடைய வேலைகளுமே சவுதி அரசு சார்பில் ரொம்ப துரிதமா அந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளும் பார்க்க முடியுது.
அது மாதிரியான தாழ்வான பகுதிகளில் போகும்போது ரோட்ல வண்டி ஓட்டுறவங்களே, ஏன்னா தாழ்வான பகுதி நல்லா தண்ணி வேகமா அடிச்சுக்கிட்டு வருது, அப்போ ரோட்ல அந்த சைட்ல வண்டி ஓட்டிட்டு போறவங்களே அது சரிஞ்சு கீழே விழக்கூடிய அளவுக்கு நிலைமைகள் ஏற்படுது. நேற்று ஒரு வீடியோ பெரிய அளவுல வைரலா இருந்தது. ஒரு ஃபுட் டெலிவரி பாய் ஒருத்தர், அவரு சாப்பாடு எடுத்துக்கிட்டு பைக்ல போயிட்டு இருக்கிறாரு. தாழ்வான பகுதியில போகும்போது எல்லா த தண்ணியும் ஒரே தாழ்வான பகுதியை நோக்கி அடிச்சுட்டு ஓடுறதால அந்த இடத்துல அவர் சரிஞ்சு கீழே விழுந்துட்டாரு, பைக்கோட கீழே விழுந்துட்டாரு. அவர் பக்கத்து அக்கம் பக்கம் இருக்கவங்கள உதவி செஞ்சு அவரை மீட்கக்கூடிய காட்சிகள் இதுவுமே நேற்று சோசியல் மீடியாவில் பெரிய அளவுல வைரலா இருந்தது.
شوف مجرى السيل كيف يتملى المجرى كيف. الله يستر، ربنا يسهل ان شاء الله نشوف السلامة.
لا إله إلا الله، سيول قوية الآن.
அடுத்து நேத்து சாயந்தரம் வெளியே வந்திருக்கக்கூடிய ஒரு வீடியோ, Makkah வுடைய சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய பல இடங்கள்ல அங்கேயுமே தாழ்வான பகுதிகளில் தண்ணி தேங்கி போய், ஏன்னா அது முழுக்கவே ஒரு மலைப்பாங்கான பகுதிகள், அப்ப மேல இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் தாழ்வான பகுதியை நோக்கி தான் வேகமா ஓடி வரும். அதனால அந்த இடங்கள்லயுமே பெரிய அளவுல தங்கி தண்ணி தேங்கி இருந்து அங்க இருக்கக்கூடிய கார்கள்ல மிதக்கக்கூடிய ஒரு வீடியோக்களையுமே நேற்று அந்த ஊர்ல இருந்தே பல பேர் வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க.
مرتفع يمكن أربعة متر عن مستوى الأرض. شوف فين وصلت المويه إلى نص المكيفات، إلى وسط المكيفات وماشي، والسيل ماشي رغم وقوف المطر لكن ماشي. لا اله الا الله، يا الله ترحمنا، اللهم ارحمنا يا رب. والله مستوى المويه غير عادي، نزلت المويه في ساعتين امطار كثيفة. تتصورون انه تتصورون انه عندي سيارتي ماني قادر اخرجها؟ هذا جيب والله العظيم ماني قادر اخرج.
சரி, இந்த வீடியோக்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, Makkah வே மூழ்கி விட்டது, சவுதியை நாசமாகி விட்டது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு வீடியோக்களை வேகமா பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இன்னும் சிலர் என்ன பண்றாங்கன்னா, ஹரமுள்ளே யாருமே அலோவ் பண்றது இல்ல, அந்த அளவுக்கு அங்க பெரிய அளவுல மழை பெஞ்சிட்டு இருக்குது, உள்ள உம்ராவுக்காக யாராவது வந்திருந்தாங்கன்னா கூட அவங்களையுமே வெளியில போயிருங்க, சீக்கிரம் வெளியில போயிருங்க, இங்க இருக்கிறது உங்களுக்கு பாதுகாப்பு இல்ல, இங்கிலீஷ் படத்துல வர டைலாக் எல்லாம் அடிச்சு விட்டு சீக்கிரம் தாழ்வான பகுதியை நோக்கி ஓடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் வேகமா வெளியில திரத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான பல செய்திகள் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி எதுவுமே அங்க கிடையாது. ஆக்சுவலா பார்த்தோம்னா Makkah வுடைய பகுதிகளில் அந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. Makkah வுடைய சுற்று வட்டார பகுதிகள், அதுவும் தாழ்வான பகுதிகளில் தான் மழை பெஞ்சிருந்துச்சு. அதுவும் அடைமழை பெய்யக்கூடிய அந்த நேரங்கள்ல தான் தண்ணி தேங்கி இருக்குது. எப்படிங்க நம்ம Tamil நாட்டிலுமே அடைமழை பெரிய அளவுல பெய்யும் போது, ஏன்னா ஒரு வருஷத்துக்கான மழை ஒரே நாள்ல கொட்டி தீக்கும் போது அது எப்பேற்பட்ட ஒரு வல்லரசு நாடா இருந்தாலும் தண்ணி தேங்கதான் செய்யும். அது திமுகவை குறை சொல்லியும் பிரயோஜனம் இல்ல, அதிமுகவை குறை சொல்லியும் பிரயோஜனம் இல்ல. அவங்க நாலாயிரம் கோடி இல்ல நாற்பதாயிரம் கோடி செலவு பண்ணி வடிகால்கள் நீர் வடிகால்கள் போட்டாலும் அடைமழை அடிச்சு ஊத்தும் போது அந்த நீர் வடிகால்ல என்ன தண்ணி போகுமோ அதுதான் போக முடியும். அதுக்கப்புறம் மழை விட்டதுக்கு அப்புறம் தான் அந்த தண்ணி போக முடியும். அது எவ்வளவு பெரிய வல்லரசு நாடா இருந்தாலும் இதுதான் நிலைமை. அந்த மாதிரி Makkah வுடைய சுற்று வட்டார பகுதியில தண்ணி தேங்கி இருந்தது. அங்கேயுமே மழை விட்டதுக்கு பிறகு தண்ணி உடனே இறங்கி போயிருச்சு. இப்போ அங்க மக்காவோட குறிப்பா ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, Makkah அப்படின்னாலே ஹரம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. Makkah அப்படிங்கிறது டோட்டல் இருபத்தாறு சதுர கிலோமீட்டர் அதோட பரப்பளவு. அப்ப அந்த டோட்டல் மற்ற இடங்கள்ல அந்த இருபத்தாறு சதுர கிலோமீட்டர்ல தாழ்வான பகுதிகளில் தான் இந்த வீடியோ எல்லாம் பாக்குறோம். அங்க ஹரம்ல, ஹரம் மஸ்ஜித் மஸ்ஜிதுல் ஹரம்ல அந்த சுற்றுவட்டார பகுதியில எங்கேயுமே தண்ணி தேங்கியோ நீங்க எல்லாம் உடனே வெளியில போயிருங்க அப்படின்ற மாதிரி நிலைமை அங்க இல்ல. ஃபர்ஸ்ட் அங்க ஹரம்ல மழை பெய்யும் போது கரெக்டா ஆறாம் தேதி ஒருத்தர் நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒருத்தவங்க உம்ரா போயிருந்து அங்கிருந்து வீடியோ எடுத்து அனுப்புனாங்க. அவர் ஹிந்திலே பேசுறாரு, சே ஜனவரி பீஸ் ஏதோ சொல்றாரு, அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சே ஜனவரி அப்படிங்கிற ஆறாம் தேதி ஜனவரி நான் அந்த வீடியோ எடுத்துக்கிறேன், இங்க நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி ஹரமுடைய பகுதியில் அந்த தெருக்கல்ல நின்று வீடியோ எடுத்து போடுறாரு. அங்க அந்த சாலைகள்ல தண்ணி ஓடக்கூடிய அந்த வீடியோவும் பார்க்க முடியுது.
अल्हम्दुलिल्लाह, छह जनवरी दो हज़ार पच्चीस मक्कातुल मुकर्रमा में बारिश का नज़ारा।
இது மழை பெய்யக்கூடிய வீடியோ. அதுக்கப்புறம் மழை விட்டதுக்கு அப்புறம் அங்க உடனே நிலைமை சீராயிருச்சு. இப்ப நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அங்க உம்ராவுக்காக போயிருக்கிறாங்க. அவங்க ஸ்பாட்லயே வீடியோ எடுத்து அனுப்புனாங்க. ஏன்னா செய்திகள் அந்த அளவுக்கு பூதாகரமா போகுது, இங்க மோசமாயி போச்சு, உள்ள எல்லாமே சிக்கிக்கிட்டாங்க அப்படிங்கும் போது அங்க ஒரு விழிப்புணர்வுக்காக, எப்ப இங்க அப்படிலாம் இந்த நிலைமையும் கிடையாது, இங்க எல்லாம் நல்லா இருக்காங்க பாரு, மழை விட்டதுக்கு அப்புறம் இங்க வெயில அடிச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். Makkah வில் மழை அப்படின்னு நிறைய வீடியோ அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ கரண்டில் ஜித்தா அந்த மாதிரி பகுதியில் தான் மலைகள், இங்கே ஒன்றும் இல்லை. இங்கே நல்லா வெயில் அடிச்சிக்கிட்டு இருக்கு. ஆமாம், மாஷா அல்லாஹ்.
இதுதான் அங்க நிலவரம். தாழ்வான பகுதியில தண்ணி தேங்கிச்சு, அதுவுமே மழை விட்டதுக்கு அப்புறம் அந்த தண்ணியுமே போயிருச்சு. Makkah வுடைய குறிப்பா ஹரமுடைய பகுதிகளில் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் தண்ணி மூழ்கி போச்சு, இடுப்பளவு தண்ணி, கழுத்தளவு தண்ணி அப்படி அங்க எதுவுமே நடக்கல. அங்க மழையே பெஞ்சாலும், எவ்வளவு வேகமா மழை பெஞ்சாலும் அந்த மழையில நனைஞ்சுக்கிட்டு மக்கள் அங்க இபாதத் செய்யறதுக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்கிறாங்க. ஒரு மழையில நனைஞ்சுக்கிட்டு நான் காபத்துல தவாஃப் செய்யணும், அந்த மழையில நனைஞ்சிட்டு நான் இபாதத் செய்யணும்னு சொல்லி அது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆசை தான். அந்த ஆசையோட அந்த மக்கள் அங்க ரொம்ப ஆர்வமா அங்க இபாதத் செய்யறாங்க. அங்க யாருமே வெளியேற்றப்படலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஹரமனோட ஹரமைனுடைய சார்புல இருந்து அவங்களுடைய அபிஷியல் எக்ஸ்பேஜ்லயுமே இந்த விஷயத்தை பதிவு செய்யறாங்க. அங்க எந்த அளவுக்கு மேகமூட்டம் இருக்கு, அதுல ஒரு ஒரு ட்ரோன் ஷாட் ஒன்னு எடுத்து அனுப்பியிருந்தாங்க. கிளாக் டவர்ல கிளாக் டவர் அந்த ஃபுட்டேஜ் காட்டுறாங்க. கிளாக் டவர் காட்டும்போது அந்த கிளாக் டவருடைய கடிகார முள் கூட தெரியாத அளவுக்கு கடுமையான பனி படர்ந்து மேகங்கள் படர்ந்து இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் பார்க்க முடியுது. ஆனா மக்கள் அங்க தொடர்ந்து அங்க இபாதத் செஞ்சுட்டு இருக்காங்க. எவ்வளவு மழை பெஞ்சாலும் இபாதத் செஞ்சுட்டு இருக்காங்க. மழை விட்டதுக்கு பிறகு அவங்க இயல்பா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியுமே பார்க்க முடியுது. சவுதியோட அரசு சார்பிலையும் சவுதியோட வானிலை ஆய்வு மையம் என்சிஎம் சார்பிலையுமே அவங்க சொல்றது என்னன்னா, அடுத்த ஒரு வாரத்துக்கு இங்க கனமழை இருக்கும், அந்த அளவுக்கு நிலைமை இருக்குது. மக்கள் தாழ்வான பகுதியில் இருக்கவங்க ரொம்ப பாதுகாப்பா இருங்க, தேவையற்ற பயணங்களை தவிர்த்துருங்க, தேவையில்லாம வெளியில போறதை அவாய்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி சவுதியோட அரசு சார்பில் சொல்றாங்க.
கூடுதலா ஏர்போர்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அறிவிப்பு என்னன்னா, நீங்க ஏதாவது பயணங்களுக்கான ஏதாவது பிளான் போட்டு வச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய விமான நிறுவனங்களை தொடர்பு கொண்டு அவங்களுடைய விமான சேவைகள்லாம் சரியா இருக்கா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அப்படின்ற தகவலுமே சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ரியாது மாதிரியான பகுதிகளை, ரியாது, தபூக் இது மாதிரியான பகுதிகளை நல்ல கனமழை பெஞ்சிட்டு இருக்குது. அது மாதிரியான பகுதிகளில் ஸ்கூல் வந்து சில ஸ்கூல் சில ஸ்கூல் உங்களுடைய கிளாஸை நீங்க ஆன்லைன்ல நடத்திக்கோங்க, நேரில் பிள்ளைங்களை அனுப்ப வேணாம், ஆன்லைன்ல கிளாஸ் நடத்திக்கோங்க அப்படின்ற அறிவிப்புமே கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த அச்சம், இந்த இவ்வளவு பெரிய அச்சத்துக்கு காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு கடுமையான மழை பெஞ்சது. சவுதியோட பகுதிகளில் ஒரு கடுமையான வரலாறு காணாத ஒரு மழை, எழுபத்தஞ்சு வருஷத்துல இல்லாத அளவுக்கு ஒரு கடுமையான மழை பெஞ்சு கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி மூணு பேர் அந்த மழையினால மரணம் அடைஞ்சாங்க. அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு மழை பெஞ்சது. அப்ப அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துருமோ அப்படின்னு தான் மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு அச்சம். இப்ப இதுக்கு முன்னாடி கடந்த ஏப்ரல் மாசத்துலயுமே அங்க ஒரு கடுமையான மழை பெஞ்சு வெள்ளம் பெரிய அளவுல ஏற்பட்டது. ஆனா அந்த அதெல்லாம் கம்பேர் பண்ணா இப்ப பெஞ்சிட்டு இருக்கக்கூடிய மழை ரொம்ப குறைவான ஒரு மழை தான். இந்த டைம்ல தான் முன்னாள் நடிகை மும்தாஜ் அவங்களுமே இப்ப அங்க உம்ராவுக்காக போயிருக்கிறாங்க. அவங்களுமே அங்க களத்துல நின்று ஒரு வீடியோ எடுத்துக்கிறாங்க. கரெக்டா மும்தாஜ் நேத்து சாயந்தரம் ஒரு வீடியோ எடுத்து அவங்க இப்போ மதினா ஆரம்பத்துல போனாங்க, அதுக்கு பிறகு Makkah வுக்கு போயிருக்கிறாங்க. Makkah வுக்கு போய் நேத்து சாயந்தரம் ஒரு வீடியோ எடுத்து Makkah வோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ அனுப்புனாங்க. அதையும் பாருங்களேன்.
Assalamu alaikum. Alhamdulillah, chosen to be one amongst the millions present over here at the house of Allah subhanahu wa ta'ala. May Allah subhanahu wa ta'ala bless each and every one of you with this opportunity to be at the guest, be as a guest in His blessed house, in the holy city of Makkah Mukarramah. Ameen Ya Rabbi. Do you remember me in your duas as you all are in mine? Ameen. Allah Hafiz.
அப்ப இதுதாங்க கள நிலவரம். யாரையும் வெளியில போங்க அப்படின்னு துரத்தக்கூடிய அளவுக்கோ அங்க ஏதோ மூழ்கி போகக்கூடிய அளவுக்கோ அங்க அப்படி நிலைமை இல்லை. தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கி இருக்குது. கனமழைக்கான அரசு சார்பில் அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. பல இடங்கள்ல ரெட் அலர்ட்டும் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது அங்க கள நிலவரம். இந்த இடத்துல மும்தாஜோடைய வீடியோவை பதிவு செய்யும் போது நம்ம இன்னொரு விஷயத்தையுமே பதிவு செய்ய வேண்டியது முக்கியம். நிறைய பேர் மும்தாஜ் இது மாதிரியான வீடியோக்கள் அவங்க போடும்போது அவங்க உம்ரா செய்யக்கூடிய இந்த காட்சிகள் இதெல்லாமே பார்க்கும்போது ஒரு சிலர் இருப்பான் ஊர்ல, எதுக்கு எடுத்தாலும் என் கருத்தை ஒண்ணு சொல்லிடணும், எதுக்கு எடுத்தாலும் நான் ஒரு கமெண்ட் பண்ணிடணும், நெக்கலா பேசுவாரு. அந்த மாதிரி ஒரு இருப்பாங்க தெரியுமா அவனுங்க, ஆஹ் அதெல்லாம் செய்யற வரைக்கும் எல்லாமே செஞ்சிட வேண்டியது, அதுக்கப்புறம் போய் இப்படி பண்ணா இது சரியாயிருமா அப்படின்னு சொல்லி அங்க ஒரு வியாக்கியான கருத்து பேசுறது. ஊர்ல ஒருத்தர் இருப்பான் அந்த மாதிரி. அவனுங்கெல்லாம் பார்த்தோம்னா சோசியல் மீடியாவில் இது மாதிரியான வீடியோக்கள் வரும்போது அதெல்லாம் நாங்க ஆயிரம் பேரை பார்த்துட்டோம், அதெல்லாம் செய்யற வரைக்கும் எல்லாம் செய்ய வேண்டியது, அதுக்கப்புறம் எப்படி அல்லா அல்லாண்டு போனா சரியாயிருமா அப்படின்னு சொல்லி இது மாதிரியான ஊருக்கு ஒரு ஒரு புண்ணியவான் ஒருத்தன் உட்காந்துட்டு இருப்பான். அது மாதிரியான நபர்களை முத கண்டுக்கவே கூடாது. அவங்க எல்லாம் அவன் நீங்க எவ்வளவுதான் நீங்க நல்லபடியா வாழ்ந்தாலும் சரி அவனுங்கெல்லாம் திருப்திப்படுத்த முடியாது. அதனால அவங்களாம் ஒரு மனுஷனாவே கண்டுக்கூடாது, அப்படி தூக்கி தட்டி விட்டு அவங்க எல்லாம் போயிட்டே இருக்கணும்.
ஏன்னா யாருடைய மனசும் யாருக்கும் அறிய போறது இல்லை, எல்லாருமே பாவம் செய்யக்கூடியவங்க தான். பாவம் செஞ்சாலும் ஒரு காலத்துக்கு பிறகு யார் இறைவன்கிட்ட பாவம் மன்னிப்பு கேட்டு அவங்களோட வாழ்க்கையை சீரான முறையில அமைச்சுக்கிறாங்களோ அவங்க தான் மனிதர்களே மிக சிறந்தவங்க. யாருமே இங்க நான் பாவமே செய்யாதவன்ப்பா, நான் ரொம்ப பியூர், ரொம்ப பக்காவா இருப்பேன் அப்படின்னு சொல்லி இங்க யாராலையுமே சொல்ல முடியாது. பாவம் செய்யறதுதான் மனிதரோட இயல்பு. அந்த பாவத்தை ஒரு காலத்துக்கு பிறகு நமக்கு புரிந்ததுக்கு பிறகு, ஒரு நல்ல ஒரு தெளிவு ஏற்பட்ட பிறகு அந்த பாவத்துல இருந்து மீண்டு பாவ மன்னிப்பு கேட்டு நேர்மையான ஒரு வாழ்க்கையை நடத்துறதுதான் ஒரு மனுஷனுக்கான அடிப்படை அறம். அப்ப அந்த அடிப்படையில நடிகை மும்தாஜ் அவங்க அவங்க ஒரு காலத்துல சினிமாவில் நடிச்சாங்க. அவங்களுடைய நிலைமைகளை எண்ணி அவங்களுமே இப்ப மனம் திருந்தி, நான் மனம் திருந்திட்டேன், எல்லா எல்லாம் விட்டுட்டேன், இனி நான் முழுக்க இறைவனுடைய பாதையில நேர்மையான முறையில் நடக்கிறேன்னு சொல்லி அவங்க மனம் திருந்தி இருக்கிறாங்க. அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் சொல்றேன் அப்படின்னா, மும்தாஜுடைய வீடியோக்கள் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க Makkah வுல இருந்து வீடியோ போடுறாங்க, மதினாவில இருந்துமே வீடியோ போட்டாங்க. அவங்க Makkah வுல இருந்து அவங்க போடக்கூடிய வீடியோ பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா, நான் Makkah வுக்கு வந்திருக்கேன், உம்ராவுக்கு வந்திருக்கேன் அப்படின்ற சந்தோஷத்தை அவங்களோட முகத்துல பார்க்க முடியுது. ஆனா மும்தாஜ் ஒவ்வொரு முறை அவங்க மதினாவுக்கு போகும்போதும், குறிப்பா மதினாவுல ரவுலா ஷெரீப் கிட்ட அவங்க போகக்கூடிய நேரங்கள்ல பார்த்தோம்னா அவங்க முகத்துல அவ்வளவு ஒரு அழுகை இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா கண்டிப்பா அந்த ரவுலா ஷெரீப் கிட்ட நம்ம நெருங்கி போகும்போது, நபியோடைய அந்த ரவுலா கிட்ட நெருங்கும் போது யாரா இருந்தாலுமே கண்டிப்பா கண்ணீர் வரதா செய்யும். இங்கதானே நபி வாழ்ந்தாங்க, நபி வாழ்ந்த பகுதிகள் ஏதாச்சே, அந்த நபியோட ரவுலாவுக்கு நம்ம போறோமேன்னு சொல்லி அந்த நபியோட நேசத்தால கண்டிப்பா கண்ணீர் வரும். மும்தாஜ் அங்க ஒவ்வொரு முறை ரவுலாவுக்கு போகும்போதும் அவங்களுடைய கண்ணீர் அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு நபி மேல அதீத ஒரு காதல் இருக்கவங்க மட்டும்தான் இந்த அளவுக்கு அவங்களோட கண்ணீர் வருமே தவிர, இது வந்து சும்மா நடிக்கிறாங்க, அவங்க இதெல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ இப்படி திருந்தா சரியா அப்படின்னு சொல்லி இது மாதிரியான கேவலமான கருத்துக்களை முதல் தூக்கி போடுங்க. அவங்களுக்கு அவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தாங்களோ, இனி எப்படி வாழ்றாங்களோ, இப்ப எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்களோ, அது அவங்களுக்கு இறைவனுக்கு மத்தியில உள்ளது. அதுல தலையிடுறதுக்கு, அதுல மூக்கு நுழையிறதுக்கு இன்னொரு மூன்றாம் நபருக்கு எவனுக்குமே அருகதை கிடையாது. அதனால பேசுனா நல்ல வார்த்தை பேசுவோம், இல்லைன்னா.
பேட்டை பராக்.